ஏசாயா நாற்பத்தி ஒன்று வசனம் பதினாறு. நீயோ கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். என் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்களா? வெளியில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நான் நடிச்சிட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்குள்ள அநேக கவலைகளோட நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? உண்மையான சந்தோஷம்னா என்னங்க? நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாதப்போ நமக்கு வேண்டியது நமக்கு வரும் பொழுது நம்ம ஒரு சந்தோஷம் வருதுல்ல, அதுதான் உண்மையான சந்தோஷம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாட்டியும் எனக்காக கர்த்தர் செய்வார், எனக்குன்னு ஒரு நாள் இருக்குது, எனக்குன்னு ஒரு சீசன் இருக்குது, என்னுடைய டைமில் எனக்கானதை என் அப்பா எனக்கு தருவார், செய்வார், நடப்பிப்பார், நிரூபிப்பார், காண்பிப்பார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட நம்ம வாழ்கிறோம் பாருங்க, அதுதான் உண்மையான சந்தோஷம். கைகளில் எந்த ஒரு நன்மையையும் பார்க்காட்டியும் நன்மையை பெற்றவர்கள் போல ஏசப்பாவுடைய பாதத்தில் உட்கார்ந்து ஏசப்பாவை thank பண்ணி அவருக்கு நன்றி சொல்கிறோம் பாருங்க, அதுதான் உண்மையான ஆராதனை, உண்மையான சந்தோஷம். இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட இல்லாததை நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்கலாம். என்கிட்ட இது இல்லையே, என் வாழ்க்கையில் இது எப்போ நடக்கும், எப்போ இதை நான் காண்பேன் இப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடையே நாட்கள் காலங்கள் ஓடிட்டு இருந்துருச்சு. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம அப்படி இருக்கிறவர்களாக இல்லாமல் ஏசப்பா எனக்கான டைமில் செய்வார் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோட நம்பிக்கையோட கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருக்க போகிறோம். ஏசப்பா உங்க கூட பேசுகிறாங்கல்ல, இப்போ நீங்கள் அந்த முடிவை எடுக்கிற இந்த டைமே கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆமாங்க, உங்களை களிகூற பண்ண போகிறேன் என்று கர்த்தர் இந்த நாளில் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் கர்த்தருக்குள் களிகூறுவீர்கள், இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் மேன்மை பாராட்டுவீர்கள். என் வாழ்க்கையில் இது நடந்தது அப்படின்னு நீங்கள் என்னுடைய சொந்த முயற்சியினால இல்லை இந்த மனுஷங்கள்னால அப்படின்னு சொல்லாமல், ஏசப்பாவால் என் வாழ்க்கையில் இது நடந்தது, ஏசப்பா தான் இதை நடப்பித்தார், இதுக்கு முற்றிலும் முழுவதும் காரணம் ஏசப்பாவால் மட்டும்தான், என் பலன் ஒன்றுமே இல்லை, என்னுடைய முயற்சி ஒன்றுமே இல்லை அப்படின்னு நீங்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் மேன்மை பாராட்ட போகிறீங்க, கர்த்தருக்குள் களி கூற போகிறீங்க. இதை உங்கள் வாயில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும், நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போட்டாலும் உங்கள் காரியங்கள் என்ன ஒரு முன்னேற்றமும் அடையாமல் இருக்குது.
நீங்கள் இதுக்கப்புறம் எஃபோர்ட் போடுங்க, முயற்சி பண்ணுங்க, காரியங்களை நடப்பீங்க. ஆனால் என்னுடைய பலத்தினால இல்லைங்கிற ஒரு உணர்வோட அந்த காரியங்களை பண்ணி பாருங்களேன். எல்லா மேன்மையையும் ஏசப்பாவுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். அதில் அவர் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். அவர் ஒருவரே கனத்திற்கு மகிமைக்கு பாத்திரர். நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிற எல்லாவற்றுக்கும் அவர் ஒருவரே காரணராக இருக்க வேண்டும். ஆமாம், உங்களை களிகூற பண்ண போகிறார். நீங்கள் அந்த களிப்பை அடையும் போது இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் மேன்மை பாராட்ட போறீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.